Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்களில் மகர ராசிக்கு. ஸோ மகர ராசிக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல பயிற்சி ஆறாரு. இதனால பதவி உயர்வு, தொழில் பார்த்திங்கன்னா நீங்கள் தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்ப லாபகரமாக இருக்கும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதால. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த இருக்கிற எல்லா ராசிலேயே குரு பெயர்ச்சியில் ஃபஸ்ட்டு ரேங்க் இருக்கிற ராசி வந்து மகர ராசி தான். ஸோ அதனால் மகரத்துக்கு தான் வந்து பெஸ்ட்டு குரு பெயர்ச்சி. இப்போ வர வேலையில் நீங்கள் ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். எந்த வேலை செஞ்சாலும் வேலையில் வந்து உழைப்பு வீணாக போகுதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்ட எல்லாருக்கும் இரண்டாம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனி இப்போ போயிட்டு இருக்கிறதால உங்களுக்கு வீண் உங்களோட உழைப்பெல்லாம் வீணாக போனது எல்லாமே இனிமேல் வந்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்க வைக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க உங்கள் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல. ஸோ அதனால் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு எல்லாமே, உங்களுக்கு புது வேலை புது வேலைக்கு நீங்கள் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா புது வேலை கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்குறதால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு புது தொழில் தொடங்கி நீங்கள் அமோகமாக வருவீங்க. ஏன்னா இந்த டைம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கிறதால நீங்கள் புதுசாக எந்த தொழிலை தொடங்கினாலும் உங்கள் லாபஸ்தானத்தில் குரு பார்வையினால உங்களுக்கு தொழில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உங்கள் தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப அருமையாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி ராசியை மகர ராசியான உங்கள் ராசியை வந்து குரு பார்க்கறதால உங்களுக்கு ஏதாவது உடலில் பிரச்சனை இருந்தாலும் இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப எளிதாக உங்களுக்கு உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா இது இந்த மகர ராசிக்கு வந்து ரொம்ப அருமையான குரு பெயர்ச்சி. இருக்கிறதுலே டாப் ரேங்க்ல இருக்கிறது மகர ராசி தான். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் வந்து ரொம்ப அருமையாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுலேயும் முக்கியமாக ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது அதே மாதிரி நீங்கள் பயணங்கள் நிறைய செய்வீங்க, புண்ணிய ஸ்தலத்துக்கும் போவீங்க. புண்ணிய ஸ்தலம் போய் உங்கள் குடும்பத்தில் புண்ணியத்தை சேர்த்து வைப்பீங்க. பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துக்கான பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா புது தொழில் தொடங்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஏழரை சனி முடிகிற டைம் தான் உங்களுக்கு. அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய நல்லதுக்கு விஷயத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்லதே நடக்கும். இந்த குரு பயிற்சியில் இருக்கிறதுலே பெஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் தான் செம்ம டாப்பாக போகும். ஸோ பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான குரு பயிற்சி. நீங்கள் வந்து வேலையிலேயே உங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துப்பீங்க. உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு எதிர்பார்க்கணும்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் கோவில் குளம்னு சொல்லிட்டு போய் எங்கே எல்லா புண்ணிய ஸ்தலங்களும் போயிட்டு வருவீங்க. இந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு குரு பயிற்சியாக இந்த மே ஒன்றாம் தேதி நடக்கிற குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமானது குடும்பத்தில் ஒற்றுமை ரொம்ப அருமையாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கீங்கன்னா அங்கங்கே பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க ஆரம்பித்து நீங்கள் ரொம்ப ஒற்றுமையாக இருக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ குடும்ப ஒற்றுமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பயிற்சியாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் திருமணத்தை பற்றி போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.